அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து Karthi Hayan. இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்க விஷயம் என்ன சொன்னால், பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவால் 2024ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சைக்கு தோற்றி முதற் படிவம் விண்ணப்பித்த மாணவர்களுக்கான வெட்டுப்புள்ளிகள் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வெட்டுப்புள்ளிகள் அடிப்படையில் மேன்முறையீட்டு படிவத்துக்குரியது, அதாவது அப்பீல் ஃபார்ம் என்று சொல்லுவாங்க, அதுவும் கால் பண்ணப்பட்டிருக்கு. இந்த அப்பீல் ஃபார்ம் என்றால் என்ன விஷயம் என்று பார்த்தோம்னு சொன்னால், உங்களுக்கு இப்போ வெட்டுப்புள்ளிகள் அடிப்படையில் கிடைக்கல, ஒரு கோர்ஸும் நீங்கள் செலக்ட் ஆகலை, not selected வந்திருக்குன்னு சொன்னால், இருந்தாலும் உங்களோட சட் ஸ்கோர் போதிய அளவு, அதாவது வெட்டுப்புள்ளிகளோட ஷீட்ல நீங்க பார்க்கல உங்களோட சட் ஸ்கோரை விட குறைஞ்ச சட் ஸ்கோர் மென்ஷன் பண்ணப்பட்டிருந்தும் உங்களுக்கு அந்த கோர்ஸ் கிடைக்கல, நீங்க அதுக்கு அப்ளை பண்ணீங்கன்னு சொன்னா நீங்க மேன்முறையீடு செய்யலாம். அதே மாதிரி ரெண்டாவது விடயம், உங்களுக்கு ஒரு கோர்ஸ் கிடைச்சிருக்கு, பட் அந்த கிடைச்ச கோர்ஸை விட உங்களுக்கு நீங்க லிஸ்ட்ல போட்டதுல கீழே இருக்கக்கூடிய ஒரு கோர்ஸை விரும்புறீங்கன்னு சொன்னா நீங்க அப்பீல் பண்ணிடலாம். மூன்றாவது, நீங்க ஒரு கோர்ஸ் உங்களுக்கு போட்ட கோர்ஸுக்குரிய உங்களுக்கு கோர்ஸ் கிடைக்கல, பட் உங்களுக்கு அதுக்குரிய தகமை அனைத்தும் இருக்குன்னு நீங்க நம்பினீங்கன்னு சொன்னா நீங்க அப்பீல் பண்ணலாம். அப்படி அப்பீல் பண்ணணும்னா கட்டாயம் உங்களுக்கு ஒரு சரியான காரணம் இருக்கணும், இருந்தால் தான் அப்பீல் பண்ணலாம். மற்ற ரெண்டு மூன்றாவது நாலாவது விஷயம், அதுக்கு நாங்கள் இன்னொரு விஷயத்தையும் பார்க்கலாம். என்னன்னு சொன்னா, அப்பீல் பண்றதுக்குள்ள உங்களோட கோர்ஸ் ஆர்டர் இதுல நீங்க சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனால் பல்கலைக்கழகங்கள் மட்டத்தில் சேஞ்ச் பண்ணிடலாம். அதாவது உங்களோட கோர்ஸ் நம்பர் மட்டும் மென்ஷன் பண்ணி நீங்க ஒரு நியூ ஆர்டரை இன்சர்ட் பண்ணிக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் உங்களோட மேன்முறையிட அவங்க கணக்கில் எடுக்கிறாங்களா இல்லையான்றதை உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண மாட்டினோம். அப்படி உங்களோட கணக்கில் எடுத்தால் மட்டும் உங்களுக்குரிய சேஞ்சஸ் வரும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் அப்பீல் ஃபார்ம் இன்றைக்கு போட்டீங்கன்னா, இன்றையிலேருந்து ஒரு 1.5 மாதத்துக்கு அப்புறம் அவங்க ஒரு அதை கல்குலேட் பண்ணியிருந்தாங்கன்னா, அதை கன்சிடர் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அவங்கள்ட்ட இருந்து ஒரு ரெஸ்பான்ஸ் வரும். கன்சிடர் பண்ணலைன்னா நோ ரெஸ்பான்ஸ், எந்த ஒரு அறிக்கையும் இது விசேடமாக உங்களுக்கு அறிவிக்க மாட்டாங்க. இது ஒரு சான்ஸ். சில நேரங்களில் உங்களுக்கு கிடைக்கலண்டா, கிடைச்சிக்கிறதுல திருப்தி இல்லைன்னா நீங்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ள முடியும். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன். இது தொடர்பாக சந்தேகங்கள் இருந்தால் என்ன தொடர்பு கொள்ளலாம், இல்லை தளவமைப்பை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.